வேளமளைஞனாகிய எல்லாம் வல்ல ஸ்ரீ கழுகாசலமூர்த்தி பெருமானுடைய திருவுருளினால் வெளிவந்து கொண்டிருக்கும் இந்த ஞானச்சாரலில் பல அரிய தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். இப்போது நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், புறத்தே இருக்கிற ஆலயங்கள் சக்தி நிறைந்தது, அதில் செய்யக்கூடிய தவறுகள் மனிதனை எவ்வாறு பாதிக்கிறது என்பதுதான் இன்று நாம் பார்க்க இருக்கிற விஷயம். இதிலே அந்த காலங்களிலே ராஜாக்கள், ரிஷிகள் பிரதிஷ்டை என்பதிலும் பல இருக்கிறது. புறத்தே செய்கின்ற பிரதிஷ்டை தேவ பிரதிஷ்டை என்றும், ராஜ பிரதிஷ்டை என்றும், மானிட பிரதிஷ்டை, சுயம்பு என்றெல்லாம் இந்த ஆலய சக்திகள் பலரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இயற்கையிலேயே சுயம்பு மூர்த்தியாக உருவான ஆலயங்கள் மிகுந்த ஆற்றல் பெற்றவையாக இருக்கிறது. அதற்கு எந்த ஒரு யாரும் அந்த சிவலிங்கம் என்ற ஒரு அமைப்பை யாரும் செய்யவில்லை. அது புற்றுதான். பெரும்பாலும் அநேக இடங்களில் ஆதி கோயில்களிலே புற்றுதான் லிங்கமாக மாறியிருக்கிறது. உதாரணமாக திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இயற்கையில் அமைந்த புற்றுதான் மூலவராக, மூலலிங்கமாக இருக்கிறது. வன்மீகநாதர் என்று அவருக்கு பெயர். வன்மீகம் என்றால் புற்று என்ற ஒரு பொருள். அதை போல மணலால் பிடிக்கப்பட்ட லிங்கம் இந்த குற்றாலத்திற்கு அருகே இலஞ்சி என்ற ஊரிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அகஸ்திய பெருமான் வந்தபோது அங்கே சோலை சூழ்ந்த ஒரு இடத்தில் இரவு நேரத்தில் அவர் சிவபூஜை செய்வதற்காக ஆற்று மணலை ஒரு அரை அடி ஒரு முக்கால் அடி உயரத்தில் அவர் ஒன்று திரட்டி ஒரு லிங்கமாக அதை பிடித்து அந்த பூஜை செய்தார் என்ற ஒரு நம்பிக்கையில் அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலயம் முருகப்பெருமானுக்கும் சிவனுக்கும் சேர்ந்து இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்திலே இருக்கிறது. இலஞ்சி என்றாலே இயற்கை எழில் நிரம்பிய இடம் என்று அதற்கு பொருள். அதற்கு இருவாலக ஈசர் என்று பெயர். ஒரு முக்கால் அடி உயரத்திற்கு ஒரு அடிக்கு உள்தான் அந்த லிங்கம் இருக்கும். அது மணலால் செய்யப்பட்ட லிங்கம். இருவாலகம் என்றால் மணல்.
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலிலே பார்த்தால் அது வேணுவனம் என்ற மூங்கில் காட்டிலே மண்ணுக்குள் இருந்து வெளியே வந்தது. அதை பால் கொண்டு செல்கிற நபர் அடிக்கடி அங்கே பால் சிந்தி கொண்டே இருந்தது என்ற காரணத்தால் அந்த இடத்தை ஒரு நாள் கோடாரி கொண்டு வெட்டும்போது அங்கே ரத்தம் பீரிட்டு வந்தது. பிறகு மன்னருக்கு செய்தி போனது. வந்து பார்த்தால் ஒரு கல் வடிவான ஒரு நிலையில் சிரசு பகுதி வெட்டப்பட்டதால் ஒரு சரிந்த ஒரு நிலையில் காணப்பட்ட இயற்கையிலே அமைந்த கோயில் அந்த நெல்லையப்பர் என்று கூறுவார்கள். வேணுவனகுமாரர் என்பது அவருடைய ஆதிப்பெயர். இவையெல்லாம் விரித்து கூறிக்கொண்டே போனால் இது வளர்ந்து கொண்டிருக்கும். இதில் சொல்ல வந்த செய்தி என்ன என்றால், தாவர லிங்கம் பரித்தொன்றில் ஸ்தாபித்தால் ஆவதன் முன்னம் அரச நிலைகெடும், சாவதன் முன் பெருநோய் அடுத்திடும் காவலன் பேர் நந்தி கட்டுரைத்தானே என்று திருமூலர் பெருமான் கூறுகிறார். இது இயற்கை. மனிதர்களால் தேவர்களாலும் அரசர்களாலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பல மகான்கள் அரூபமாக வந்து வழிபட்டு கொண்டிருக்கிற கோயில்களிலே ஒரு லிங்கத்தை எடுத்து மாற்றி வைப்பது என்ற செயல் கூட மிகப்பெரிய துன்பத்தை தரும். தாவரலிங்கம் பறித்து வேறொரு இடத்தில் நல்ல நோக்கத்தில் தான் வைக்கிறார்கள். அவ்வாறு வைத்தாலும் கூட ஆவதன் முன் அரசு அன்று அரசாண்டு கொண்டிருக்கிற அரசர்க்கு அது தீங்கை தரும். இந்த செயலை செய்த மனிதனுக்கு இறப்பதற்கு முன்பு பெரிய கொடிய தீராத நோய்களெல்லாம் வந்து சேர்ந்திடும். இதை நான் கூறவில்லை, காவலனாகிய நந்தி ஆகிய சிவபெருமான் கூறுகிறார் என்று கூறுகின்றார் திருமூலர். கட்டுவித்தார் மதில் கல் ஒன்று வாங்கிடில் வெட்டுவிக்கும் அபிஷேகத்து அரசரை வெட்டுவிக்கும் முனி வேதியராயினும் வெட்டுவித்தே விடும் விண்ணவர் ஆணையே என்று இந்த திருக்கோயிலுடைய முக்கியத்துவத்திற்காக சில பாடல்கள் கூறப்பட்டிருக்கிறது. உண்மையான பக்தியோடு கட்டுவித்த மதில் சுவரிலே ஒரு செங்கலை அகற்றினால் கூட வெட்டுவிக்கும் அபிஷேகத்து அரசரை, பட்டம் சூடிக்கொண்ட அரசனை அது வெட்டுவித்துவிடும். அந்த செயலை செய்தவர் வேதியராகவோ முனிவராகவோ இருந்தாலும் கூட வெட்டுவித்தே விடும் விண்ணவர் ஆணையே என்று இந்த விண்ணவர் மேல் ஆணை, விண்ணவர் என்றால் இறைவன், அந்த இறைவன் மேல் ஆணையிட்டு சொல்கிறார். இவையெல்லாம் ஏன் இப்போது நடக்கவில்லை என்ற கேள்விகளெல்லாம் பலருக்கு ஏற்படும். அதற்கு நீண்ட விளக்கங்கள் தர வேண்டும். வேறு பதிவிலே நான் அதை செய்கிறேன்.
இப்போது உண்மையிலே நடந்த சில சம்பவங்களை நான் கூறுகிறேன். இந்த இறை மூர்த்தங்களை பறித்து வைத்தல், இந்த இறைவனுடைய கோயிலிலே சில செயல்களை செய்தலால் ஏற்பட்ட பல உண்மை சம்பவங்களில் நான் பார்த்தவற்றை சிலவற்றை நான் கூறுகிறேன். ஒரு மலைக்கோயில், அங்கு நான் இளமை முதலே செல்கிற வழக்கமுடையவன். அது மலையை குடைந்து ஒரு கோயிலை கட்டி, அது ஒரு கோயில். அதன் அருகிலே ஒரு சிறிய ஒரு குகை போன்ற ஒரு அமைப்பிலே அதற்குள் ஒரு சிவலிங்கம் மிக சின்னதாக அமைக்கப்பட்டது. காலத்தால் முற்பட்டது. அங்கே ஒரு சுனை, சுனை அருவி, இவையெல்லாம் இளமை காலத்திலே என்னுடைய தந்தையாரோடு நான் 6 வயதிலே சென்று அங்கே அங்கு பல ஒரு ஞானம் பெற வேண்டும் என்று பல சாமியார்களெல்லாம் வந்து அங்கே ஆசிரமங்களை போட்டு இருந்தார்கள். அன்றுமின்றும் அவ்வப்பொழுது எங்கிருந்தாவது வருவார்கள். அது எனக்கு ஒரு இளமை காலத்திலே ஞானத்தை ஊட்டிய ஒரு இடம். வாய்ப்பு கிடைக்கும்போது நான் செல்வது வழக்கம். அவ்வாறு ஒரு 45 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அந்த ஊருக்கு வந்து அந்த மலைக்கோயிலுக்கு அங்கு வந்தாலே அந்த மலைக்கோயிலுக்கு செல்வது தான் என்னுடைய முதல் வேலையாக இருக்கும். வேறு எங்கும் நான் என்னுடைய நேரத்தை செலவழிப்பதில்லை. அப்போது எனக்கு வேண்டியவன் ஒருவன், எனக்கு நண்பன் ஒருவன் இருந்தான். இங்கே பௌர்ணமி தோறும் ஒரு சாமியார் வருகிறார். அவரை தேடி நிறைய பேர் போகிறார்கள். இரவிலே அவர் பலருக்கு உபதேசங்கள் எல்லாம் செய்கிறார் என்று எனக்கு ஒரு தகவல் வந்தது. அது இவன் ஒரு என்னை வைத்து பல சோதனைகளை செய்யக்கூடிய நபர். அது உண்மைதானா? அந்த சாமியார் அவன் என்னிடமே ஞான பாடங்களை கேட்டவன். தற்போது அவன் மறைந்து விட்டான். அதனால் நீங்கள் வந்து பார்த்து சொல்ல வேண்டும் என்று கூறினான். சரியப்பா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை. வேண்டுமானால் நாம் போகிற கோயில்தான் போவோம், என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று சென்றேன். இரவு மணி ஒரு 11 மணி இருக்கலாம். அங்கே பல சாமியார்கள் வந்து தங்குகின்ற ஒரு இடத்திலே ஒரு பகுதியில் அவர் அமர்ந்திருக்கிறார் ஒருவர். ஒல்லியான தேகம். அவர் ஒரு யோக அபியாசமுடையவர் என்பதை பார்த்தவுடன் தெரிந்து கொண்டேன். ஒரு 50-60 வயது இருக்கலாம். அந்த பிராணாயாம வாசி பயிற்சியால் உடம்பு மெலிந்திருக்கிறது, தாடி வளர்த்திருக்கிறார், முகத்திலே சற்று ஒளியும் இருக்கிறது, அதை மறுப்பதற்கில்லை. அங்கே ஒரு 30 பேருக்கு மேலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மிக மிக பயபக்தியோடு நடுங்கி கொண்டுதான் அனைவரும் இருக்கிறார்கள்.
இப்போ இந்த நபர் வந்து ஒரு மேடை போன்ற இடத்தில் இருக்கிறார், மற்றவர்களெல்லாம் தரையில் இருக்கிறார்கள். நானும் சென்று அமர்ந்தேன். இவர் அப்படியே ஏதோ சம்பந்தம் இல்லாமல் பேசிக்கொண்டே இருந்தார். அதன் பிறகு நான் பாட்டு பேசிக்கொண்டே இருக்கிறேன். நல்ல பௌர்ணமி நிலவு, நிலவு அங்கே மேலே கூரை இல்லை, மலைப்பகுதி, நிலவு நன்றாக ஒளி விழுகிறது. நான் பாட்டு பேசிக்கொண்டிருக்கிறேன், நீங்கள் செம்மறியாடு போல் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். ஒருவனுக்கும் ஒன்றுமே தெரியவில்லையா? தலையை கூட ஆட்டுவதில்லை, என்ன என்று கேட்பதில்லை என்று அவர் மானாவாரியாக எல்லோரையும் ஏசிக்கொண்டிருந்தார். இங்கு எல்லோரும் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னோடு வந்தவனும் ஒரு பெரிய சூரப்புலி, என்னை பற்றி தெரியும், ஆகவே நீங்கள் எதுவும் கேட்டுவிட வேண்டாம் என்று முதலிலேயே சொல்லித்தான் என்னை அழைத்து சென்றான். இப்படி இருக்கும்போது அந்த நபரிடம் நான், அவர் என்ன கேட்டார், நான் பாட்டு சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒருத்தனுக்குமே புரியவில்லையா? ராமனுடைய குலம் எது என்று இவ்வாறு முரண்பாடாக கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது நான் சொன்னேன், ராமனை இக்ஷ்வாகு குலம் என்று கூறுவார்கள் என்று கூறினேன். அதனுடன் அவர் பதிலே சொல்லவில்லை. அங்கு எல்லோரும் என்னை திரும்பி பார்த்தார்கள். அதில் பல பேர் எனக்கு தெரிந்தவர்கள்தான். அவர்களை ஒரு அச்சப்படுத்தி அந்த நபர் வைத்திருக்கிறார். ஆகவே அவர்களும் ஒரு செம்மறியாட்டு நிலையில் தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நபர்களெல்லாம் ஏதோ தங்களை ஒரு தெய்வ அவதாரம் என்று கருதி கொண்டு மக்களை மிரட்டி வைப்பதே இவர்களுக்கு ஒரு தொழில். இது ஒரு விதமான நிலை. இப்படி நபர்கள் அன்றும் இன்றும் எங்கும் காணப்படுகிறார்கள். இவர்கள் தங்களுக்கு என்று ஒரு பிம்பத்தை கட்டி அந்த பிம்பத்திற்குள்ளாக நின்று கொண்டு, நான் யார் தெரியுமா, நான் நினைத்தால் உன்னை பஸ்பமாக்கி விடுவேன் என்றெல்லாம் மக்களை மிரட்டுவது இவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. இதை கூறியவுடன் அப்படியே மௌனமாகிவிட்டார். சற்று நேரம் கடந்தது. சுவாமி, ஒரு சந்தேகம் என்று நான் கேட்டேன். சந்தேகமா? சந்து பிளஸ் தேகம். சந்து என்றால் பிளவு, தேகம் என்றால் உடம்பு. சந்தேகம் என்றால் பிளவுபட்ட தேகம் என்று சம்பந்தமில்லாமல் கூறினார். சரி, அவ்வளவுதான், இவனுடைய விளைந்த சரக்கு அவ்வளவுதான் என்று நான் முடிவு செய்து கொண்டேன். ஏதோ ஒன்றும் தெரியாத பாமரர்களிடம் இவன் ஏதோ வித்தை காட்டி கொண்டிருக்கிறான், சிறிது பிராணாயாமம் செய்திருக்கிறான், ஏதோ சிலவற்றை வைத்துக்கொண்டு ஒரு காரியம் நிமித்தமாக மருந்தை கொடுக்கிறேன், அதை கொடுக்கிறேன், எல்லாம் அங்கே இங்கே சுற்றி பார்த்தால் அதில் பணத்தில் தான் வந்து முடியும்.
அதன் பிறகு அந்த மலைக்கு இப்படி ஒரு நாள் பார்த்தேன். இந்த நபரிடம் உடனே நான் எழுந்து சென்று விட்டேன். அங்கு இருக்கிறவர்களெல்லாம் பயந்து அந்த சிறை கைதி போல் இருக்கிறார்கள். நான் இந்த ஆள் ஏதோ உளறுகிறான் என்று பட்டென்று எழுந்திருந்தேன். என்னோடு வந்தவனும் வாப்பா என்று கூட்டி கொண்டு வந்து விட்டேன். அதுவே அவருக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவரிடம் சொல்லாமல் அவர் அனுமதிக்காமலெல்லாம் எழுந்து போக முடியாது. எழுந்து போனால் போகிற வழியிலேயே ஏதேனும் ஆகிவிடும் என்றெல்லாம் பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள். அது 10 அடி போவதற்குள் விழுந்து விடுவான், அது அப்படி ஆகிவிடும் இப்படி ஆகிவிடும் என்றெல்லாம் மிகப்பெரிய ஒரு அச்சம் அங்கே இருந்தது. நான் இவற்றை லட்சியம் செய்யவில்லை. நான் அந்த அருவிக்கரைக்கு சென்று மலைக்குள்ளே சென்று இரவு மணி 12 மணி இருக்கலாம். அங்கே போய் வழிபாடை செய்துவிட்டு நான் வந்துவிட்டேன். பிறகு சில காலம் கழித்து ஒரு நாள் பகல் பொழுதிலே சென்றபோது அந்த குகைக்குள் நீண்ட காலம் இருந்த அந்த லிங்கத்தை எடுத்து ஏதோ இந்த நபர் அவர் மனம் போன போக்கிலே அவருக்கு தோற்றம் ஏற்பட்டது என்று வெளியே வைத்திருந்தார்கள். அப்போது அது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தைச் சேர்ந்த நபர் எனக்கு மிக வேண்டியவர். என்னையா, யார் செய்த வேலை இது என்றேன். இப்படி இந்த பௌர்ணமி சாமியார் செய்தார் என்று அவர் கூறினார். அங்கே அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். செல்வாக்கு என்பதை விட அவர் மேல் பயம் என்பது, இவர்களுக்கு இந்த பயம்தான் முதலீடு. இதனால் தான் பலவிதமான இழுக்குகளெல்லாம் வந்து சேருகிறது. நேர்மையற்றவர்களால் அந்த நேர்மையான நெறிக்கே ஒரு இழுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அதுவும் இறைவன் செயல் என்று விடுவதைத் தவிர அதில் வேறு நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அதன் சொன்னேன், என்னையா அந்த நபர் இருக்க ஆள்களையெல்லாம் ஆட்டு மந்தை என்று சொல்லிக்கொண்டு தன்னை ஒரு பெரிய அவதார புருஷனாக நினைத்து கொண்டு நினைத்ததையெல்லாம் செய்து வந்தான். இப்போது பாருங்கள், இந்த லிங்கத்தை இவன் இங்கு எடுத்து வைத்தான். எடுத்து அடுத்த பௌர்ணமிக்கு இவன் இங்கு வரமாட்டான். இந்த ஊருக்கு வருவது கடந்த முறை இவன் வந்ததுதான் இறுதியாக இருக்கும் என்று நான் இந்த பாடலை கூறி இவ்வாறு செய்தால் செய்தவன் இறந்து விடுவான் என்று எழுதி போடையா என்று அந்த நபரிடம் கூறிவிட்டு சென்று விட்டேன். நான் இருந்தது வெளியூரிலே. முடிந்தால் இந்த பாடலை எழுதி போடு என்று கூறினேன். அவர், ஐயா பாடலை எழுதி போட்டால் ஏற்கனவே ஊர்க்காரன் எல்லாம் அவரை பெரிய கடவுளாக நினைக்கிறான். சரி வேண்டாம் ஐயா, நீ உனக்கு தெரிந்த ஆளிடம் சொல், அல்லது நீ நினைவில் வைத்துக்கொள், நானும் இன்னொரு நபரும் இருக்கிறோம். அதை போல அந்த எடுத்து தான் வைத்திருக்கிறார். மீண்டும் பிரதிஷ்டை செய்துவிடலாம் என்ற நோக்கத்திலே வேறு இடத்திலே வைக்கலாம் என்று எடுத்து வைத்திருக்கிறார்.
அடுத்த பௌர்ணமிக்குள் அவருக்கு முடக்குவாதம் வந்து படுத்து விட்டார். இவரோ பலருக்கு வைத்தியங்களெல்லாம் செய்த நபர். பச்சலையை தருகிறேன், மூலிகையை தருகிறேன், உனக்கு வியாதியை குணப்படுத்துகிறேன் என்று செய்து கொண்டிருந்தவர். முடக்குவாதத்தால் பிறகுதான் நான் கேள்விப்பட்டேன். பல மாதங்கள் கழித்துத்தான் நான் மீண்டும் அங்கு போக நேர்ந்தது. முடக்குவாதம் வந்து படுத்தார். என்னையா அந்த நபர் வந்தாரா என்று கேட்டேன். அது ஏன் கேட்கிறீர்கள் ஐயா, நீங்கள் சொன்னது போல அந்த மறு பௌர்ணமிக்குள் அவர் முடக்குவாதத்தில் படுத்தார். இப்பொழுதும் நோயுற்று இருக்கிறார். எங்குமே அவர் செல்வதில்லை, போக முடியாத இயலாத நிலையில் இருக்கிறார் என்றேன். அதன் பிறகு நான் ஒரு மனதிலே தோன்றியது, அவன் இன்னும் ஒரு 6 மாதம் இருப்பான் ஐயா, அதன் பிறகு அவன் போய் சேர்ந்து விடுவான் என்றான் என்று கூறினேன். அதைப் போலவே அந்த நபர் உயிரை விட்டார். மீண்டும் அந்த மண்ணிலே அவர் காலை வைக்கவே இல்லை. இப்படி ஒரு லிங்கத்தை எடுத்து ஒரு இடத்திலே அவர் என்ன நோக்கத்தில் வைத்தார் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஞானிகள் கூறிய வாக்கு அப்படியே பலித்தது. இது போன்ற பல அனுபவங்கள் எனக்கு உண்டு. ஒரு நீண்டகால ஒரு பழமையான சிவாலயம், அங்கே திருடாது பூஜைகள் கைவிடப்பட்டிருந்தது. மிகப்பெரிய சிவலிங்க திருமேனி இருந்தது. அதை திருட வேண்டும் என்று அதற்கு கீழே பொருள்கள் இருக்கும் என்று யாரோ அதை சற்று நகட்டி இருக்கிறார்கள். கடப்பாறையை வைத்து நெம்பி இருக்கிறார்கள். பிறகு என்ன நடந்ததோ தெரியவில்லை. அது ஊருக்கு ஒதுக்குப்புறமான சின்ன கிராமம். அதில் அப்படியே போட்டுவிட்டு சென்று விட்டான். அது பாதி தூக்கிய நிலையில் அப்படியே இருக்கிறது. அதன் பிறகு அங்கே அதை யாரும் முயற்சி செய்யக்கூடிய அளவில் இல்லை. அந்த ஊரிலே எனக்கு வேண்டியவர்களெல்லாம் இருந்தார்கள். அங்கே அவ்வப்பொழுது நான் செல்கிற வழக்கம் உண்டு. பார்க்கும்போது இந்த ஊர் சிவாலயம் இப்படி இருக்கிறது, அதை ஏனைய அதெல்லாம் மேற்கு பார்த்த சிவாலயம், கும்பாபிஷேகம் எல்லாம் செய்து வழிபாடுகள் செய்தால் என்ன என்று நான் கேட்டவுடன் அவர்கள் கதை கதையாக கூறினார்கள். அதற்கு ஒரு நபர் முயற்சி செய்தார். அதை சரி செய்து விடலாம் அந்த லிங்கத்தை என்று அதை போய் அவர் சரி செய்ய முயன்றால் சரியாக 8வது நாள் அவர் ஒரு 40 வயது தான் இருக்கும், ஒரு பெரிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தவர். 8வது நாள் அவர் ஹார்ட் அட்டாக்கில் இறந்தார் என்று கூறினார்கள். அதில் தொடங்கி அந்த பகுதியில் யாருமே செல்வதே இல்லை. ஏற்கனவே பூஜைகள் இல்லை. இந்த சம்பவத்தால் எல்லோரும் அச்சப்பட்டு கிடக்கிறார்கள் என்று அதை ஒரு பெரிய ஒரு கதையாக கூறினார்கள். அப்போது நான் கூறினேன், இதற்கு கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்கும், இதில் எந்த பிரச்சனையும் வராது, பார்த்து கொள்ளலாம் என்று கூறினேன். என்ன சார், என்னையா நீங்கள் யார் யாரோ முயற்சி செய்து இப்படி 8வது நாள் உயிர் விட்டான் என்று ஊரே அலறி கிடக்கிறது, இதற்கு கும்பாபிஷேகம் நடப்பதா என்று கேட்டார்கள்.
நடக்குமப்பா, இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகள் ஆகட்டும் அல்லது 20 ஆண்டுகளுக்குள்ளே இது நடந்துவிடும். இதற்கு கும்பாபிஷேகத்திற்கு நான் தான் நாளே குறித்து தர வேண்டிய நிலை ஏற்படும். இங்கே சிறப்பான பூஜைகளெல்லாம் நடப்பதை நான் பார்க்கிறேன், நடக்கும் என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். அவ்வப்பொழுது சென்று கொண்டிருந்தேன். அது அப்படியே இருந்தது. ஒரு நிலையில் திடீரென்று மக்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. சடகட என்று அதற்கான வேலைகளை நான் சென்று அதை துவக்கி வைத்தேன். என்றால் அது பாழ்பட்டு கிடந்த நிலையில் இருந்தது. அம்பாள் சன்னதி மட்டும் மிக சிறப்பாக இருந்தது. அதை தொடங்கி வைத்து அந்த வேலைகள் மளமள என்று நடந்தது. அதற்கு ஒரு புதிதாக ஒரு போர்வெல் குழாய் அமைத்தோம். அந்த கட்டடங்களெல்லாம் சிதைந்ததெல்லாம் கட்டினார்கள். எனக்கு தெரிந்த ஊரிலே இருந்து பல சிற்பங்கள், விநாயகர், சுப்பிரமணியர், நவக்கிரகம் என்று புதிய புதிய சிலைகளெல்லாம் இங்கிருந்து அனுப்பப்பட்டது. எல்லா செயல்களும் துரிதமாக நடந்து மிகச்சிறந்த நிலைக்கு அது வந்துவிட்டது. அப்போ அந்த நிலையில் அவர்கள் அந்த லிங்கத்தை மீண்டும் அதை வைக்கிற போது அவர்கள் அனைவரும் அச்சப்பட்டு இருந்தார்கள். அதை எப்படி வைப்பது, உயிரை பலி வாங்கிவிடும் என்று நீங்கள் தான் அதற்கு வர வேண்டும் என்றார்கள். நான் தைரியம் கொடுத்து பார்த்தேன். அதெல்லாம் அவன் நோக்கம் வேறு, உங்களுடைய நோக்கம் வேறு, ஒன்றும் உயிர் பலி வராது, நீங்கள் எடுத்து வைக்கலாம் என்றேன். அவர்கள் இல்லை, நீங்கள் வந்து இருந்தால் நன்றாக இருக்கும், எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது என்றார். சரி ஐயா, போகிற உயிர் எப்போது வேண்டுமானாலும் போகும், அது ஒரு கோயிலை லிங்கத்தை எடுத்து வைத்தால் உயிர் போகிறது என்று இப்படி மிரட்டல்களெல்லாம் நான் நிறைய பார்த்து விட்டேன். அவனுடைய நோக்கம் பிழையாக இருந்தால் உயிர் போவதும் நிச்சயம். அப்படியே போனாலும் எனக்கு அதனால் பெருமைதானே தவிர எனக்கு ஒன்றும் சிறுமை இல்லை, வாங்கள் என்று சொல்லி அந்த லிங்கத்தை சரி செய்து வருகின்ற வரையில் என்னுடைய பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன். இறைவனுடைய அருள் எனக்கு கவசமாக இருந்ததால் எந்த ஒரு துன்பங்களும் ஏற்படவில்லை. மிக சிறப்பாக அதற்கு கும்பாபிஷேகம் நடந்து இப்போது சகல வழிபாடுகளும் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்திற்குள் இந்த இரண்டைத்தான் என்னால் கூற முடிந்திருக்கிறது. இதுவே நேரங்கள் அதிகமாக அவர்கள் குறிப்பிட்ட நேரத்தை எல்லாம் தாண்டி நான் பேசுகிறேன். இதில் எதையுமே எடிட் செய்யக்கூடிய நிலையிலும் இல்லை. மனம் போன போக்கிலே பேசிவிடுகிற காரணத்தால் அது தொடர்பு விட்டு போகும் என்று கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கிறது. நீங்கள் சிரமத்தை பார்க்காமல் இதை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இது போன்ற பல உண்மை நிகழ்வுகளை மீண்டும் பார்க்கலாம். நன்றி.